Hi, praise Lord. God is saying unto you, O Israel, I am your hope and savior. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை தான் எழுதப்பட்டிருக்கு. இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே அப்படின்னு சொல்லிட்டு எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி சொல்றத இந்த வசனத்தை எழுதப்பட்டிருக்கு. ஆமென். அப்போ ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலின் நம்பிக்கையா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் தெளிவா வெளிப்படுத்துது. நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில ஆமென் நாம போய் கொண்டிருக்கோம் அப்படின்னா நீங்க பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, திகைத்து போகாதீங்க. ஆண்டவர் தான் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் தெளிவா சொல்லுது. ஆண்டவராகிய தேவன் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையா இருக்கும்னா, ஏதோ மனுஷன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை போல இருக்காது. நான் உனக்கு இதை செய்யறேன், நான் உனக்கு இதை பண்றேன், நான் உனக்கு இது இந்த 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 மாதிரி ஒரு காரியத்தை நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் எவ்வளோ காரியத்தை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கலாம், நம்பிக்கையான வார்த்தைகளை கொடுக்கலாம். நான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையை வாங்கி தருவேன், நான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கலாம். ஒருவேளை அவங்க செய்யறது கூட முயற்சி எடுத்திருக்கலாம். ஆனா சில சூழ்நிலைகளால அவங்களால செய்ய முடியாம போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேலுக்கு நம்பிக்கையா இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு நம்பிக்கையா இருப்பேன்னு சொன்ன வார்த்தையிலிருந்து அவர் ஒரு நாளும் விலக மாட்டார். ஆமென். அவர் உங்களை நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொன்னா, அவர் சொன்ன வார்த்தையின்படி அவர் நம்பிக்கைக்கு பாத்திரவானா, அவர் என்ன வார்த்தை உங்களுக்கு சொன்னாரோ அந்த வார்த்தையை நிச்சயமா உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆமென். ஆபத்து காலத்தில் அவர்தான் உங்களுடைய என்னுடைய இரட்சகரா இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வசனம் தெளிவா சொல்லுது. ஆமென். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் ஆபத்து காலம்னு ஒண்ணு வருதோ, இல்ல எப்பப்பெல்லாம் நம்ம லைஃப்ல நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி, நம்முடைய சக்திக்கு மிஞ்சி போராட்டம், எப்படி என்ன செய்யறது, அடுத்ததா என்ன எடுத்து முடிவெடுக்கிறது லைஃப்ல, இதை எப்படி நான் வந்து டேக்கிள் பண்றது, இதை எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஆபத்து காலத்தில் அவர்தான் உங்கள் இரட்சகராக இருக்கிறார். ஆமென். அவர்தான் இரட்சகர், அவர்தான் தேவன், அவர்தான் உங்களை மீட்கும் பொருளாக தன்னையே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்து பிதாவினால் அனுப்பப்பட்ட வேலையை செய்து முடிக்கிறதுக்காக இந்த உலகத்துல வந்து ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சகல ரோகங்கள் மேலும் பாவங்கள் மேலும் ஆமென் அதிகாரம் உடையவனாய் அவைகளை ஜெயித்து உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பை கொடுக்கும்படிக்கு, உங்களுக்கும் எனக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்கும்படிக்கு, ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்கும்படிக்கு அவருடைய ரத்தம் கிரியை செய்கிறதாக இருக்கிறது. ஆமென். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே என் வாழ்க்கையில பலிக்கல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கல, ஆனா கர்த்தருடைய நாமத்தின் மேல் நான் நம்பிக்கை வைக்கிறேன், அவர் தான் என் நம்பிக்கைன்னு ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் நம்புறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, கண்டிப்பா ஆண்டவருடைய வார்த்தையின்படி உங்களுக்கு அவர் ரட்சகராய் இருந்து அவர் போதுமானவராக இருப்பார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில அவர் ரட்சகராய் இருக்கிறார்னு சொன்னா, அந்த ரட்சிக்கிற காரியத்தை குறித்து ஏதோ இம்மைக்குரிய ரட்சிப்பை மாத்திரம் ஆண்டவர் பேசல, மறுமைக்குரிய ரட்சிப்பை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறார். ஆமென். இம்மைக்குரிய இந்த உலகத்துல வருகிறதான பிரச்சனைகள்ல இருந்து, போராட்டங்கள்ல இருந்து, இந்த உலக வாழ்க்கையை வாழ்றதுக்கு தேவையான காரியங்களை மாத்திரம் அவர் கொடுத்து ரட்சிக்கிறேன்னு சொல்லல, அவர் மறுமைக்குரிய ரட்சிப்பை குறித்தும் பேசுகிறார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில இம்மைக்குரிய ரட்சிப்பும் உண்டாகும், மறுமைக்குரிய ரட்சிப்பும் உண்டாகும். ஆமென்.